மிகப்பெரிய ஒரு தீ கங்கு, மிகப்பெரிய ஒரு தீ பிழம்பு மனித சமூகத்தை துரத்த ஆரம்பிக்கும். எல்லாரும் விட்டு போட்டு ஓட வேண்டியதுதான். வீட்டை விட்டு, கடையை விட்டு, தெருவை விட்டு எல்லாம் ஓட வேண்டியதுதான். எங்க ஓடுறது? அது துரத்திக்கிட்டே போகுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், காலையில் நீங்கள் தூங்கினால் இரவில் உங்களோடு இருக்கும், காலையில் எழுந்தால் அது உங்களோடு இருக்கும், பகலிலே நீங்கள் ஓய்வெடுத்தால் உங்களோடு இருக்கும். உங்களை துரத்தி கொண்டு துரத்தி கொண்டு ஒரு திசையில் இந்த மனித சமூகம் அத்துணையையும் கொண்டு போய் ஒரு திசையில கொண்டு போய் ஒன்று சேர்த்தும் அந்த நெருப்பு கங்கு. அதற்கு பிறகு என்ன நடக்க போகுது? இதா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா வ காலல் இன்சானு மாலஹா. இந்த பூமி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் பொழுது என்ன அதிர்ச்சி அதுக்கப்புறம் நடக்க போகுது? 10 அடையாளம் முடிஞ்சது. வெறும் இறை நிராகரிப்பாளர்கள் தான் இருப்பார்கள், மூமின்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்பொழுது இந்த பூமி மிகப்பெரிய ஒரு குலுக்கம் ஏற்படும், அதிர்ச்சி அடையும். அப்பொழுது புதையுண்டு போன எல்லா மனிதர்களும் வெளியே வந்து வந்து கொட்டப்படும். இந்த மலக்குமார்களுடைய பாடத்தில் நாம் பார்க்கும் பொழுது சூர் ஊதுவதற்கென்றே ஒரு சில மலக்குமார்கள் அல்லாஹ் வச்சிருப்பான் இல்லையா? அதுல முதல் சூர் ஊதப்படும் இந்த உலகத்தில். அது எப்பவா இருக்கும்? வெள்ளிக்கிழமையா இருக்கும். வெள்ளிக்கிழமை மக்களை எல்லாம் கொண்டு ஒரு இடத்துல ஒன்று கூட்டி அந்த ஒரு சூர், அந்த ஒரு அபய சங்கு இந்த உலகத்தில் ஒரு முறை ஊதப்பட்டால் எல்லா வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் மூர்ச்சையாகி கீழே விழுந்து விடுவார்கள். இரண்டாவது சூர் ஊதப்பட்டால் எல்லோரும் எழுவார்கள். அந்த முதல் சூர் ஊறும் பொழுதுதான் இந்த பூமி அதிர்ச்சி அடைவது, பூமிக்குள் புதையுண்டு போன மனிதனெல்லாம் வெளியே கொண்டு வந்து கொட்டப்படுவது, சூரியன் சுருட்டப்படுவது, சந்திரன் சுருட்டப்படுவது, இந்த கடல்கள் எல்லாம் தீ மூட்டி அப்புறப்படுத்தப்படுவது. இந்த பூமியில் தானே உங்களை படைத்தேன், இதே போல் இன்னொரு பூமியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்டாக்கி அந்த பூமி வெண்ணிற பூமியாக மாற்றி சமவெளி பிரதேசமாக அல்லாஹ் ஆக்கி, பிறக்கும் பொழுது ஒரு மனிதன் எப்படி ஆடை இல்லாமல் இருந்தானோ அதே போல அல்லாஹ் ஆடை இல்லாமல் ஒவ்வொரு மனிதர்களையும் அல்லாஹ் எழுப்புவான். பிறக்கும் பொழுது எப்படி ஒவ்வொரு ஆண்மகனும் கத்தனா செய்யாமல் குழந்தை பருவத்தில் பிறந்தானோ அதே போல கத்தனா செய்யாதவர்களாக ஒவ்வொரு மனிதர்களும், கத்தனா இல்லாமல் எப்படி மனிதன் பிறந்தானோ அதே போல சுன்னத் கத்தனா இல்லாதவனாகத்தான் ஒவ்வொரு ஆண்மகனும் அந்த மறுமை நாளிலே எழுப்பப்படுவான். எழுப்பினால் அல்லாஹினுடைய நீதிமன்றமும் அல்லாஹினுடைய கேள்வியும் கேள்விக்கு பிறகுள்ள நரகமும் சொர்க்கம் என்று அந்த மறுமை நாளை ஒவ்வொரு மனிதர்களும் அன்றைக்கு சந்தித்தே தீருவார்கள். வ அன்ன ஸாஅத்த ஆத்தியத்துல் லா ரைப ஃபீஹா வ அன்னல்லாஹ யப்அஸு மன் ஃபில் குபூர். அந்த நாளில் நிச்சயமாக வரும், அந்த நாளில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளை குறித்து இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான்.